Hi, good evening every all, welcome to my channel. இன்றைக்கி நம்மளுடைய விலாகில் என் ஹஸ்பண்டுடைய பர்த்டே விலாக் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோவை எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக. ஏன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் என் வீடியோவை அடுத்தடுத்த மெம்பர்ஸ்க்கு கொண்டு போய் சேர்க்குங்க. அதுக்காக தான் லைக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறோம் எல்லாருமே. அதாவது ஹஸ்பண்ட்னாலே அவங்களுக்கு ஒரு பர்த்டே அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படி வந்ததுன்னா அவங்களுக்கு நம்ம சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு நினைப்போம் ஒய்ஃபானவங்க. ஆனால் நிறைய ஒய்ஃப் அது கொடுக்கணும்னு நினைக்கும் பொழுது ஏதாவது ஒரு விதத்தில் சொதப்பல் ஆகிடுங்க. அதுபோல் என் லைஃப்லேயும் நிறைய சொதப்பல் ஆகிருக்கு. பட் இந்த இயர் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியான ஒரு இயர்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இயர் வந்து என்னால் சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்க முடிஞ்சுதுங்க. ஸோ ஆண்களுக்கு என்ன கிஃப்ட்டு ப்ரெசென்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டிஃப்ரென்ஸாக ஏதாவது தெரிஞ்சுதுன்னா என்னோடய கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சது ஆண்களை பொறுத்த வரைக்கும் shirt டு, வாட்சு, பெல்ட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன திங்ஸ் மட்டும்தாங்க எனக்கு தெரிஞ்சது. ஸோ அந்த விதத்தில் என் ஹஸ்பண்ட்க்கு shirt வாங்கி மெட்டீரியல் ஸ்டிச் பண்ண கொடுத்துருந்தேங்க. ஸோ அந்த கலர் பார்த்திங்கன்னா பேபி பிங்க் கலர். எப்போவுமே என் ஹஸ்பண்ட் பர்த்டேயோட என் ரெண்டு குழந்தைங்களுக்கும் மேட்சிங்காக போட்டு பேர் பண்ணி பார்க்கணுன்றது என்னுடைய ஒரு மைண்ட் தாட்டுங்க. ஸோ அது போல் என் குழந்தைங்களுக்கு பேபி பிங்க்கில் ஒரு ட்ரெஸ் ஆர்டர் போட்டிருந்தேன் ஆன்லைனில். ஸோ ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. எதிர்பார்த்த மாதிரியே ரேட்டுக்கு ஏற்ற குவாலிட்டியான ஒரு ட்ரெஸ்ஸு கிடச்சிதுங்க. சின்ன பாப்பாக்கும் ஒரு ஃப்ராக் போல் ஏஞ்சல் ஃப்ராக் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கும் பேபி பிங்க்கில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் என்ன கிஃப்ட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டாங்க பிள்ளைங்க. ஸோ ஷாப்க்கு கூட்டிகிட்டு போயிருந்தேன். நம்ம என்ன ஹாப்பினஸ் எதிர்பார்க்குறோமோ அதே போல் நம்மளை பார்த்து குழந்தைங்க நிறைய விஷயங்களை கற்றுக்குறாங்கன்றது இந்த டைமில் நான் ரொம்ப உணர்ந்தேங்க. ஏன்னா நம்ம என்ன செய்கிறோன்றது ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பிள்ளைங்க நோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ நம்ம குழந்தைங்க எதிர்க்க முடிஞ்ச அளவுக்கு நல்லதை மட்டும்தான் நினைக்கணும் அப்படின்றது ஒரு அதிகமான ஒரு லெசன் எனக்குள்ளே இந்த டைம் கிடச்சிதுங்க. அப்புறம் குழந்தைங்க அவங்க அப்பாவுக்கு பர்த்டேக்கு கிஃப்ட்டும் வாங்கிட்டாங்க. ரெண்டு பேரும் நான் தனியாக வாங்குவேன், நீ தனியாக வாங்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டாங்க. சரி, அவங்களுடைய ஹாப்பினஸ்க்காக ரெண்டு பேரும் தனித்தனி கிஃப்ட் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சைடில் ஸ்டிக்கரும் வேணும், எங்கள் டேடிக்கு நான் ஹார்ட் போட்ட ஸ்டிக்கர் தான் ஒட்டுவேன்ட்டு சின்ன வாண்டு அடம் பிடிச்சிட்டு சரி ஓகே இங்கே ஒட்டுமா அங்கே ஒட்டுமான்னு சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். நம்ம குழந்தைங்கள ஏதோ நினைக்கிறோம் விளையாட்டு பிள்ளைங்கன்ட்டு, ஆனால் குழந்தைங்க உண்மையிலேயே ரொம்ப உஷாராக தான் இருக்காங்கன்ட்டு இந்த டைம் நான் அனுபவிச்சது தாங்க சொல்கிறவங்க கிட்ட.
அதுக்கப்புறம் ரியா பாப்பாவுக்கு இந்த ஃப்ராக் தான் எடுத்தேன். ஸோ அவங்க டேடிக்கு எடுத்த shirt இது தாங்க. அவங்க ரெடிமேடாக போட மாட்டாங்க. ஸோ வாங்கி ஸ்டிச் பண்ணி ஸ்னாப் பட்டன் வச்சு தான் அவங்க போடுவாங்க. அதுக்காக தெரியாமல் போய் ஒரு நாள் வாங்கி அந்த ஸ்டிச் பண்ண ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு நான் பட்ட பாடு இருக்குது பாருங்கள். சொன்னால் சிரிப்பு தான் வரும். ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்கிற ஸ்டேஜ்லேயும் போய் கொடுத்துட்டு அதை தைச்சிட்டாங்களான்னு ரெண்டு நேரம் போய் அலைஞ்சி மூணாவது நேரம் போய் வாங்கிட்டு வந்து எப்படியோ ஒரு வழியாக வாங்கிட்டு வந்து அதை கொடுத்து சர்ப்ரைஸாக போடவும் வச்சிட்டோங்க. அவங்க அப்பாவுக்கு ஒரே ஹாப்பினஸ். இது எப்போ வாங்கி தைக்க கொடுத்தீங்க எனக்கு தெரியாமல், அதுவும் எனக்கு பிடிச்ச கடையில் கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு சொல்லி ஒரே சிரிப்பு. ரொம்ப ஹாப்பி மார்னிங்காகவும் போச்சுங்க அன்றைக்கி. அதுக்கப்புறம் கேண்டில் வந்து சின்ன கேண்டில் கொடுக்கல. ஸோ அந்த மருந்து, அந்த வெடி மருந்து வச்சு கேண்டில் தான் கொடுத்தாங்க. ஸோ அது கேக் ஃபுல்லாக அப்படியே பஃப் ஆகி விழுந்து அந்த பவுடர் கொட்டிடுச்சு. ஸோ மேலே இருக்கிற க்ரீம் அப்படியே வலிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்தோம். ஸோ குழந்தைங்க சாப்பிட்றது இல்லையா, கேர்ஃபுல்லாக தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சது இந்த இயர் நான் ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டேங்க. எப்போவுமே பர்த்டே டைமில் ஒரு கேண்டில் வச்சு happy birthday சாங் பாடி ஊதி அணைக்கிறோம். ஏன் அது எனக்குன்னே புரிய மாட்டுது. இன்றைக்கி எனக்கு ஒரு கொஸ்டின் எழும்புச்சு. ஸோ எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன், ஏங்க பர்த்டே அதுவும் எல்லாருமே நல்ல விஷயத்துக்கு விளக்கு ஏற்றணும், நம்ம ஏன் விளக்கு அணைக்கணும், விளக்கு அணைக்காமல் நம்ம எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி அதுவும் தன்னாலே ஆஃப் ஆகிடுச்சு. ஸோ பர்த்டே சாங்கும் பாடி முடிஞ்சு என் குட்டி தேவதை தான் அந்த கேக்கையே வெட்டிட்டாங்க. எல்லாருடைய பர்த்டேலேயும் அவங்க தான் கேக் கட் பண்ணுவாங்களாம். இது என்ன நியாயம்னு தெரியலை. ஸோ அப்படியே போச்சுங்க. பர்த்டேயும் நல்லபடியாக காட் கிரேஸில் முடிஞ்சுது. ஸோ எப்போவுமே காலையில் எழுந்திரிச்சி எல்லாத்துலேயுமே ப்ரேயர் பாடி, அதாவது ப்ரேயர் பண்ணி ப்ளஸ் பண்ணிவிடுவேன். அது என் ஹஸ்பண்டாக இருக்கட்டும், என் பிள்ளைங்களாக இருக்கட்டும், யார் ரிலேஷனுக்கு பர்த்டேனாலும் உடனே மார்னிங் எழுந்திரிச்சி நல்லா ப்ரேயர் பண்ணி முடிச்சிருவேங்க. ஸோ காடோட ப்ளெஸ்ஸும் நல்லபடியாக கிடச்சிது என் ஹஸ்பண்டுக்கு அண்ட் my ஃபேமிலிக்கு. அப்புறம் பின்னாடி இருக்கிற டெக்கரேஷன் பார்த்திங்கன்னா என் பெரிய பாப்பா தான் பண்ணாங்க. ஸ்கூல் டைம் தான், ஆனால் இருந்தாலும் என் டேடிக்கு ஒரு பர்த்டே அப்படின்னோடனே என்ன ஒரு ஹாப்பினஸ் ரெண்டு குட்டீஸ்க்கும். ஸோ சின்ன குட்டீஸ் நான் ட்ரெஸ்ஸு போட்டே ஆகுவேன் அப்படின்னு அடம் பிடிச்சிட்டாங்க யூனிஃபார்ம் போடாமல். பெரிய பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆகிடும்னு சொல்லிட்டு அவங்க யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டாங்க. நான் ஈவினிங் வந்து போட்டுக்கிறேம்மா அவுட்டிங் போகும்போது அப்படின்ட்டாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன், ஃபோர்ஸ் பண்ணலை. ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஃபேமிலினா இது போல் ஒற்றுமையாக ஒருத்தவங்க அன்பை ஒருத்தவங்க பகிர்ந்துக்கிறது, துக்கங்களை ஷேர் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சின்ன ஃபேமிலியாக இருந்தாலும் அது எங்கள் ஃபேமிலியில் காட் கொடுத்த ஒரு கிஃப்ட்டுன்னு சொல்லலாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியான பெரிய கிஃப்ட்டு எங்கள் family. So first and all என் காட்க்கு thanks சொல்ல விரும்பிக்கிறேன் இந்த இடத்துல. அதுக்கப்புறம் கேக்கு எடுத்து மாறி மாறி ஷேர் பண்ணி சாப்பிட்டு அப்படியே ஊட்டிக்கிட்டோம்.
இது போல் உங்கள் லைஃப்பில் எப்படி உங்கள் ஹஸ்பண்டுடைய பர்த்டேலாம் செலிப்ரேட் பண்ணியிருக்கீங்களா, இல்லை அந்த மாதிரி சான்சஸ் கிடைக்கலையா, கிடைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் நினைப்பாங்க, என்ன தான் சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு கொடுத்தாலும் என்ன தான் பொருள் வாங்கினாலும் நம்ம ஹஸ்பண்ட் காசில் தானே வாங்கி சர்ப்ரைஸ் கொடுக்குறோம், அது எதுக்குன்னு. கண்டிப்பாக அது இல்லைங்க. நம்ம சிறுக சிறுக சேர்த்து வைக்கிற காசை தான் எடுத்து நம்ம வாங்குகிறோமே தவிர ஹஸ்பண்ட் கிட்ட ஃபுல் அமௌண்ட்டையும் வாங்கி நம்ம செய்ய போகிறதில்ல. ஸோ நம்ம அந்த சேவிங்ஸ் பண்ண அமௌண்ட்டில் வாங்கி செய்கிறதும் ஒரு இனிமையான சுகம்தான் சொல்லலாம்னா. ஸோ இது எனக்கு தெரிஞ்ச கருத்து, அவ்வளோதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் சொன்னாங்க, என்ன இன்னமும் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறீங்களா, உங்கள் ஹஸ்பண்ட் என்ன குழந்தையா, நீங்கள் என்ன குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு. குழந்தன்றது தோற்றத்தில் இல்லைங்க, மனசளவில் தாங்க. ஸோ எப்போவுமே என் ஹஸ்பண்ட் எனக்கு குழந்த தான். அதுபோல் நிறைய பேருக்கு அவங்கவுங்க ஹஸ்பண்ட் அவங்களுக்கு குழந்தையா தான் தெரிவாங்க. ஸோ அந்த விதத்தில் நான் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறேன், that's all. அப்புறம் என் ரிஷாமா கொடுத்த கிஃப்ட்டு தான் ஃபஸ்ட்டு ஓப்பனிங் ஆகுது, என்னன்னு தெரியலை, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவங்க அப்பாவுக்கு பிடிச்ச அத்தாரும் அண்ட் க்ரீட்டிங் கார்டும் கொடுத்துருக்காங்க. லைட் செட்டிங் உள்ள க்ரீட்டிங் கார்டு.
ம்,
அச்சுக்கப்பா.
அடிச்சுக்க இந்தா.
நல்லா மாறுது ரியாக்கு.
இங்கே எதுக்கு பண்ணிட்டு வச்சிட்டீங்க?
ரிஷாவா எழுதியிருக்காத. ஏய், 4 பேர் பேரும் எழுதியிருக்காப்பா.
நீ அந்த மாதிரி இருக்கா?
அப்படியா?
ம் ம்.
ரெண்டு எல்லாரும் சேர்த்து தானே எழுதணும்.
ம்.
இந்தா, இது உள்ள வைக்கணும்.
ஆ, இந்தாடா இந்தாடா.
ம், இந்தா, இது ரியாக்குள்ளதான். ஹாப்பி பர்த்டே அப்பா.
ஆமாம்,
அழகா திறங்க. அந்த கவருக்கு எவ்வளவு டெக்கரேஷன்
இது அழகா திறக்கணும்னா நமக்கு அழகா கத்தி எடுத்துருவா.
அப்படியே
அம்மா
அப்படியே செம்ம பிச்சிருங்க ஹஸ்பண்ட்.
திறந்துருங்க.
என்னடா?
அம்மா, உனக்கு அப்பாவுக்கு ஒரே நேரத்துல தானே வர்றோம்.
ஆ,
அப்ப ஏன் இப்ப உனக்கு வரல?
அடுத்த மாதம் வரோம் மாதம்.
என்னது பேனா பாடுறா.
உங்களுக்கு ஃபோனில் யூஸ் பண்ணலாம். அது பின்னாடி டச் பண்ணி ஃபோனில் ஓப்பன் பண்ணி பாருங்க.
ம்
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு. ஓ, இது பின்னாடி எழுதுற மாதிரி இருக்கும்.
டச். ஆமாம்,
ஆமா, அதை பாருங்க.
ம் பேனா எடுத்து வைக்கல போல.
பேக்கெட்டில் வச்சுக்கோங்க. ஆமாம், வேர்வை வருது அப்பாவுக்கு. ஃபேன் போட்டு விட்டுருடா. தொடங்கி கண்ணன் தொடங்கி. அப்புறம் இன்னொரு கிஃப்ட் எங்க?
அம்மா மட்டும்
ஹார்ட் வச்சான்.
ஹாய்.
இது நிஷா செல்வா. இல்லை, எல்லாரும் நிஷா செல்வாங்கிறது உன் பேரு நிஷா, என் பேர் செல்வா அப்படின்னு வச்சுட்டு இருக்காங்க.
ம்,
நிஷா செல்வாங்கிறது உன் பேர் தான் அப்படிங்கிறது தெரியல
சொட்டீங்களே இப்ப. உலகத்துக்கே
உலகத்துக்கு. இது எப்படி கத்தி எப்படி இருந்தா இருக்கும்.
ரெண்டு ஆட்டோ ஓட்டிட்டாங்க பாக்கெட்டில்.
ம் கத்தி பிளேடு தாட்டவாப்பா.
ட்ரையர்.
டைம் ஆகுது, சீக்கிரம் சீக்கிரம் ஸ்கூலுக்கு அப்பா கிட்ட வாங்கடா. அந்த ஏஞ்சல் ஸ்டிக் எங்க?
ம்
ஏஞ்சல் ஸ்டிக் எங்க? டக்குன்னு எடுத்துட்டு வாங்க. ஆ நில்லுங்க, எடுப்போமா?
அதை வச்சுட்டு வா, எல்லாரும் நிற்போம்.
ஸ்மைல். இந்த வரேன் இந்த வரேன். ஆ சூப்பர். இப்போ நம்ம எல்லாரும் எடுப்போமா? இது ஃபோட்டோவாக எடுத்துக்கலாம் நாங்கள் அப்படியே
விழுந்துரும். ம் ஆ நில்லுங்க நில்லுங்க.
ஃபோட்டோ. ஆமாம் ரியாவே,
இப்போ நம்பர் வர மாதிரி இருந்துச்சுன்னா நம்பர் அனுப்பி டக்குன்னு வந்துடும்.
சீக்கிரம்டா, ஸ்கூலுக்கு டைம் ஆகுதுடா. ரிஷமா.
எனக்கு டைம் ஆயிடுச்சுதான்.
கீழே உட்காண்டிங்களா?
ஆமாம், அப்பதான் தெரியும் அந்த ஒயர் கொடுக்குது.
ம்
வாங்க வாங்க.
அம்மா. ஓகே. ம்.
வீடியோ போட்டோ. அவ்வளோதாங்க. இது போன வருஷம் எடுத்த பர்த்டே ஸ்டில்லுங்க. இந்த வருஷத்துக்கான ஸ்டில்லு. ஈவினிங் போல் அவுட்டிங் போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். பட் எனக்கு ரொம்ப டயர்ட்னஸாக இருந்தது, ஒரு மாதிரி சோர்வாக இருந்தது. வேண்டாங்க, வெளியே போக வேண்டாம், ஆர்டர் பண்ணிவிடுங்க, சாப்பிட்டுடலாம் அப்படின்னோம். ஸோ ஆர்டர் பண்ணி வீட்டுக்கும் வந்துருச்சு.
அப்புறம் என்ன, உட்காந்து ஒரு வேட்டு வேட்டையாடிட்டோம். எனக்கு பிடிச்ச வீட் பரோட்டா அண்ட் பாயா ஆர்டர் பண்ணியிருந்தோம். பட் பாயா காலி ஆகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர் சிக்கன் மசாலா கொடுத்துருந்தாங்க. ஸோ சூப்பராக இருந்தது காம்பினேஷன், செம்ம டேஸ்ட்டாகவும் இருந்தது, ஸ்வீட்டாகவும் இருந்தது. அந்த ஸ்வீட்டோட எங்கள் ஹாப்பி பர்த்டேயும் செம்மையாக செலிப்ரேட் பண்ணி முடிச்சிட்டோம் எங்கள் ஹஸ்பண்ட்கானது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு like and share, comment, subscribe பண்ணிக்கோங்க. மறுபடியும் நல்லதொரு வீடியோவில் நாளை சந்திக்கலாம். பாய்.